Iran Israel போர் ஒரு பயங்கரமான வடிவத்தை எடுத்து வருகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் Israel பிரதமர் நேத்தன்யாகுவின் அறிக்கைகள் ஏற்கனவே இதனை குறிப்பிட்டுள்ளன. ஆனால் Iran இன் சுப்ரீம் லீடர் அலி காமேனி சமீபத்தில் தனது சமூக வலைதள பதிவில் Israel உக்கு எதிரான போர் தொடங்கிவிட்டதாக பதிவிட்டிருந்தார். மேலும் அவர் தனது அந்த பதிவில் மகா ஹைதரின் பெயரால் போர் தொடங்குகிறது, அலி தனது ஜுல்பிகாருடன் கைபருக்கு திரும்புகிறார் என பதிவிட்டிருந்தார். அலி காமேனி தனது பதிவில் ஹைதர், அலி, ஜுல்பிகார் மற்றும் கைபர் ஆகிய நான்கு வார்த்தைகளை பயன்படுத்தி இருந்தது எல்லோரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. இந்த நான்கு வார்த்தைகளின் அர்த்தம், அவற்றின் வரலாறு மற்றும் சமீபத்திய போருடனான அவற்றின் தொடர்பு ஆகியவற்றை பற்றி இப்போது பார்ப்போம். ஷியா முஸ்லிம்கள் முதல் இமாம் மற்றும் நபிகள் நாயகத்தின் வாரிசாக கருதும் ஹசரத் அலிக்கு ஹைதர் என்ற பெயர் அடிக்கடி பயன்படுத்தப்படுகிறது. அவர் இஸ்லாமிய வரலாற்றில் ஒரு மைய நபராக இருந்தார். சன்னி முஸ்லிம்கள் அவரை நான்காவது கலிஃபாவாக கருதுகின்றனர். மேலும் அவர் நபிகள் நாயகத்தின் மருமகனும் அவரது மகள் ஜேரா ஃபாத்திமாவின் கணவரும் ஆவார். அலி என்றால் அரபு மொழியில் அரசருக்கு எல்லாம் அரசர் என்பது பொருள். இது வலிமை, தைரியம் மற்றும் தலைமைத்துவத்தை குறிக்கிறது. Israel உடனான போரை அறிவிக்கும் போது ஈரானிய சுப்ரீம் லீடர் அலி காமேனி ஹைதர் என்ற வார்த்தையை பயன்படுத்தி இருப்பது அலியின் மரபை நினைவூட்டுவதாகும். மேலும் மோதல்களின் போது ஆதரவை பெறுவதற்கும் இது பெரும்பாலும் பயன்படுத்தப்படுகிறது. அலி காமேனி தனது பதிவில் அலி தனது ஜுல்பிகாருடன் கைபருக்கு திரும்புகிறார் என்று எழுதியிருந்தார். ஜுல்பிகார் என்பது இமாம் அலியின் இரட்டை முனை கொண்ட வாளாகும். இது இஸ்லாமிய பாரம்பரியத்தில் தெய்வீக நீதி, சக்தி மற்றும் வெற்றியை குறிக்கிறது. இது பெரும்பாலும் ஷியா விழாக்களில் சுவரொட்டிகள் மற்றும் பதாகைகளில் முன்னிலைப்படுத்தப்படுகிறது மற்றும் அலியின் ஆட்சியை குறிக்கிறது. அலி காமேனி தனது பதிவில் ஜுல்பிகார் என்று பயன்படுத்தி இருப்பது போருக்கு தயாராக இருப்பதையும் எதிரிகளுக்கு எதிராக அல்லாவின் உதவியை மானசீகமாக பெற்றுள்ளதையும் காட்டுகிறது. இது வலிமை மற்றும் உறுதிப்பாட்டின் அடையாள அறிவிப்பாகும். அலி காமேனி அடுத்து குறிப்பிட்டுள்ள ஒரு வார்த்தையான கைபர் இஸ்லாமிய வரலாற்று போர்களில் ஒன்றுடன் தொடர்புடையது. கைபர் போர் கிபி அறுநூற்று இருபத்தி எட்டில் நடந்தது. இதில் நபிகள் நாயகம் மற்றும் இமாம் அலி தலைமையில் அவரது சீடர்கள் அரேபிய தீபகற்பத்தில் கைபரின் யூத பழங்குடியினரை தோற்கடித்தனர். கைபர் போர் ஒரு ஆபத்தான மற்றும் தீங்கு விளைவிக்கும் எதிரியின் மீதான வெற்றியை குறிக்கிறது. அரேபியாவின் கைபர் ஒரு வளமான மற்றும் மூலோபாய முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியாகும். இது மதினா நகருக்கு ஒரு அச்சுறுத்தலாக இருந்ததாக கூறப்படுகிறது. இங்கிருந்த யூத பழங்குடியினர் வலுவான கோட்டைகளையும் இராணுவ தளங்களையும் கொண்டிருந்தனர். நபிகள் நாயகமும் முஸ்லிம்களும் கைபரை தாக்கி இந்த பகுதியை கட்டுப்பாட்டில் எடுத்து எதிர்காலத்தில் வேறு எந்த தாக்குதலும் நடக்காத வண்ணம் மதினாவின் பாதுகாப்பை உறுதி செய்தனர். Iran Israel உடனான இந்த போரை யூதர்களுக்கும் முஸ்லிம்களுக்குமான போராக சித்தரிக்க முயற்சிக்கிறது. Iran Israel மீதான அதன் விரோதத்திற்கு பாலஸ்தீன ஆக்கிரமிப்பு மற்றும் அங்குள்ள முஸ்லிம்கள் மீதான ஒடுக்குமுறையே காரணம் என கூறுகிறது. இஸ்லாத்தின் மூன்றாவது புனிதமான மசூதியான அல் அக்ஸா Israel ஆக்கிரமித்துள்ள பாலஸ்தீன நகரமான ஜெருசலேமில் அமைந்துள்ளது. Iran இல் கைபர் என்பது Israel அல்லது யூதர்களின் எதிர்ப்பாளர்களை குறிக்கும் ஒரு குறியீட்டு வார்த்தையாக பயன்படுத்தப்படுகிறது. இது வரலாற்றில் யூதர்களை முஸ்லிம்கள் வென்றதை நினைவூட்டுகிறது மற்றும் அதற்கு ஒரு மத வடிவத்தை அளிக்கிறது.